அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கும், ilakiya ilakana uraiyasiriyargal அவர்கள் எழுதியிருக்கின்ற உரையா உரையானது எந்த நூலின் அடிப்படையில் அமைந்தது, அதாவது இலக்கியமா இலக்கணமா, எந்த நூல், எந்த காலத்தில் அவர்கள் உரை செய்தார்கள் என்று kalavarisai adippadaiyil நாம் பார்க்க இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன அடிப்படையில் நம்ம வந்து இந்த கா அட்டவணையை பகுத்திருக்கின்றோம். முதலாவதாக உரையாசிரியர், அவர் யார் அப்படின்ட்டு, அவர் எந்த சமயம் சார்ந்தவர், அவர் செய்த உரை நூல் எது, அது இலக்கணமா இலக்கியமா, எந்த காலகட்டத்தை சார்ந்தது என்பது பற்றி. சரிங்களா? இப்ப முதலாவதாக நக்கீரர் அவர்கள் சைவ சமயத்தை சார்ந்தவர். அவர் எழுதிய நூல் பார்த்தீங்கன்னாக்கா இறையனார் அகப்பொருளுக்கு உரை எழுதினார். ஆனால் எழுத பெறவில்லை, அதாவது அது அச்சு ஆகலை அப்படிங்கிறாங்க, ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கின்றனங்கப்பா. சரிங்களா? இந்த நூலானது இலக்கணம் சார்ந்த நூல், எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. சரிங்களா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அதற்கு முன்னால் உரை பெறவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். இதற்கான விடை வந்து நம்ம ஒரு பதிவு கொடுத்திருக்கின்றோம். அந்த இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா நம்முடைய சங்க இலக்கியங்கள்னு சொல்லி சொன்னோம்னாக்கா முன்னாலிருந்து ஆரம்பித்து முச்சங்கங்கள் அப்படிங்கிற பொழுது ஒவ்வொரு சங்கத்திலையும் பரிபாடல் முதற்கொண்டு நூல்கள்லாம் இருந்திருக்கின்றன. அப்படி இருக்கும்போது அப்ப அதற்கு முன்னதாகவே உரை எதுவும் எழுந்திருக்கவில்லையா என்ற கேள்விக்கான விடைதான் அந்த பதிவு இப்ப. சரிங்களா? அடுத்ததாக நூலாசிரியர் என்கின்ற குறிப்பு மட்டுமே கிடைக்கப்பெறுகின்றது. சமயம் எந்த சமயம் என்ற குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. தமிழ் நெறிக்கான விளக்க உரை எழுதியிருக்கின்றார். இந்த தமிழ் நெறி விளக்கம் வந்து இலக்கணம் சார்ந்த நூல், ஒன்பதாம் நூற்றாண்டு. அடுத்து ஆத்திரையன் பேராசிரியர், இவர் சார்ந்த சமயம் சைவம். தொல்காப்பியம் பொரு பொது பாயிரத்திற்கு உரை எழுதியிருக்கின்றார். பார்த்தீங்கன்னாக்கும் இது இலக்கண நூல், பத்தாம் நூற்றாண்டு. அடுத்ததாக மணக்குடவர், அவர் சைவம் சார்ந்தவர், திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இந்த திருக்குறள் வந்து இலக்கியம் சார்ந்த நூல், பத்தாம் நூற்றாண்டு. அடுத்ததாக நீலகண்டனார், இவர் சைவம் சார்ந்தவர், இறையனார் அகப்பொருளுக்கு உரை எழுதியிருக்கிறார் கூறப்படுகின்றது. அவர் இந்த நூல் வந்து இலக்கணம் சார்ந்த நூல், பத்தாம் நூற்றாண்டு. அரும்பத உரைக்காரர், இவர் சைவம் சார்ந்தவர், சிலப்பதிகாரத்திற்கு அரும்பத உரை செய்திருக்கின்றார். இதுவும் பார்த்தீங்கன்னா இலக்கியம் சார்ந்த நூல், பதினொன்றாம் நூற்றாண்டு.
சரிங்களா? இளம்பூரணர் சைன சமயத்தை சார்ந்தவர். சைனம் அப்படின்னாக்க ஜைன மதம் அப்படிம்பாங்க, அல்லது சமண மதம் என்று கூறுவார்கள். அருக தேவரை கடவுளாக கொண்டு வணங்குகின்ற சமயத்தை சார்ந்தவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியிருக்கின்றார். தொல்காப்பியமானது இலக்கணம் சார்ந்த நூல், பதினொன்றாம் நூற்றாண்டு. அடுத்து குணசாகரர், இவரும் பார்த்தீங்கன்னா சமணம்தான், யாப்பருங்கல காரிகை. சரிங்களா? இவர் இந்த நூல் வந்து இலக்கணம் சார்ந்த நூல், பதினொன்றாம் நூற்றாண்டு. அடுத்து பரிப்பெருமாள் என்பவர் சைவம் சார்ந்தவர், திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கிய நூல் இது, பதினொன்றாம் நூற்றாண்டு. சரிங்களா? இந்த திருக்குறளுக்கான உரை எழுதியவர்கள்னு சொல்லிட்டு வேற இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலும் ஒரு பதிவு கொடுத்திருந்தோம். அதாவது பரிப்பெருமாள், அதே சமயத்துல மணக்குடவர், ஆஹ் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா காளிங்கர், இந்த பக்கம் பரிமேல் அழகர். ஆக இவங்க வந்து திருக்குறளை எவ்வாறு இயல் வகுத்திருக்கின்றார்கள், திருவள்ளுவர் மாலையில் எவ்வாறாக திருக்குறளுக்கு இந்த இயல்கள் வகுத்து அதிகாரங்களை எந்தெந்த இயல்கள்ல கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள் என்பது பற்றி ஒரு தனி பதிவு நம்ம கொடுத்திருக்கின்றோம்ப்பா. சரிங்களா? அதனை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து விருத்தி உரைக்காரர், இவர் ஜைனம் சார்ந்தவர், யாப்பருங்கலத்துக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கண நூல், பதினொன்றாம் நூற்றாண்டு. அடுத்து அடியார்க்கு நல்லார், சைவம் சார்ந்தவர், சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்கின்றார். இந்த நூல் இலக்கியம், பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்ததாக பழைய உரை ஒன்று கிடைக்கின்றது. அது பார்த்தீங்கன்னாக்கா சைவம் பழைய உரைக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் சைவம் சார்ந்தவர் என்றும் கூறுவதுண்டு. திருக்கோவையாருக்கு உரை எழுதியிருக்கின்றார். இது இலக்கியம் சார்ந்த நூல், பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்து பழைய உரைக்காரர் சைவம் சார்ந்தவர், புறநானூற்று இருநூற்று அறுபத்தி ஆறாவது பாடலுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கியம் சார்ந்த நூல், பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்து பெருந்தேவனார், சைவம் சார்ந்தவர், வீர சோழியத்திற்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கணம் சார்ந்த நூல், பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்து ராச பவித்திர பல்லவதரையர் அப்படிங்கிறவர் சைனம் சார்ந்தவர். அவிநயம் நூலுக்கு, அதாவது அந்த நூலையும் செய்திருக்கின்றார், உரையும் எழுதியிருக்கின்றார். ஆனால் அது இப்பொழுது கிடைக்கவில்லை. சரிங்களா? இலக்கணம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அதாவது நம்முடைய தமிழ்ல வந்து மறைந்து போன நூல்கள் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குங்க. அந்த நூல் அந்த நூலும் குறிக்கப்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்து காளிங்கர் என்பவர் எந்த சமயம் என்ற குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கியம் சார்ந்த நூல் இது, பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து சேனாவரையர், அவர் சைவம் சார்ந்தவர், தொல்காப்பியத்தினுடைய சொல்லதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்கின்றார். இந்த நூல் இலக்கணம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து தருமனார், அவர் சைவம் சார்ந்தவர், நாலடியார் மற்றும் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கியம் சார்ந்த நூல்கள் இவை இரண்டும் பதிமூன்றாம் நூற்றாண்டு.
சரிங்களா? இதே போன்ற இன்னும் சில நூல்கள் இப்ப, அதாவது நாற்கவிராச நம்பி, அவர் பார்த்தீங்கன்னாக்கும் சைன சமயத்தை சார்ந்தவர். நம்பி அகப்பொருளுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கணம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து பரிமேல் அழகர் என்பவர் வைணவம் சார்ந்தவர். திருக்குறளுக்கும் பரிபாடலுக்கும் உரை எழுதியிருக்கின்றார். இந்த இரண்டு பார்த்தோம்னா இலக்கியங்கள் பதிமூன்றாம் நூற்றாண்டு. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, திருக்குறளுக்கு திருவள்ளுவர் மாலையில எப்படியெல்லாம் அதிகாரங்களை வகுத்திருக்கின்றார், எப்படி பிரித்து நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் அந்த கணக்கு கரெக்டா வருது. சரிங்களா? அதே சமயம் இருபத்தெட்டு, எழுபத்தஞ்சு, இருபத்தைந்து என்கின்ற அதிகார பிரிப்பு சரியாக இருக்கின்றது. அவர்கள் சேர்க்கின்ற அந்த இயல்களுடைய வேறுபாடு தான் இங்க நமக்கு முக்கியமானது. சரிங்களா? அதை இணைக்கின்றேன், மீண்டும் நினைவுறுத்துகிறேன், அதனை இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து பழைய உரைகாரர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தர் சொல்றோம். அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்திருக்கின்றார்கள். அதனால் சமயம் என்ற குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. பதினேழு கீழ்கணக்கு நூல்களுக்கு உரை எழுதியிருக்கின்றார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து பழைய உரை, அதை சைவம் சமணம் சார்ந்த குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. அகநானூறு இலக்கியம், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்ததாக அதே போன்று பழைய உரை சம சமயம் சார்ந்த குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. ஐங்குறு நூறு இலக்கியம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்ததாக பதுமனார் அவர்கள், அவர் சைனம் சார்ந்தவர். நாலடியாருக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கியம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அதே போன்று ப பழைய உரை தான் சைவம் சார்ந்தவர். அப்ப பழைய உரையாலும் சொல்லி நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதனால்தான் பலர் என்று ஒரு மேல நம்ம பார்த்தோம். இங்க இருக்கின்ற ப பழைய உரை பார்த்தீங்கன்னா சைவம் சார்ந்தவர் அவர். அவர் திருமுருகாற்றுப்படைக்கு உரை கொடுத்திருக்கின்றார். இலக்கியம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்ததாக அதே இதுதான். அப்ப அவருடைய சமயமானது கிடைக்கப்பெறவில்லை. பதிற்று பத்துக்கு இலக்கியம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. சரிங்களா? பேராசிரியர் நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். அவர் சைவம் சார்ந்தவர் என்று திருக்கோவையாருக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கியம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்த அதே அவர் தான் பேராசிரியர் தான் தொல்காப்பியத்தினுடைய பொருள் அதிகாரத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் நான்கு இயல்களுக்கு மட்டும்தான் உரை எழுதியிருக்கின்றார். இப்ப இந்த குறிப்பை நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா பல தேர்வுகள்லையும் வந்திருக்கு. யூஜிசி, பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி எல்லாவற்றுக்குமே வந்திருக்கு முக்கியமான குறிப்பு. அந்த நான்கு இயல்கள் என்னென்ன? மெய்ப்பாட்டியல், ஓமையியல், செய்யுளியல், மரபியல். சரிங்களா? இந்த நூல் வந்து இலக்கணம் சார்ந்த நூல், பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து உரையாசிரியர் என்ற பெயரே அடைபவர், அவர் சைவம் சார்ந்தவர். களவியல் காரிகைக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கணம் சார்ந்த நூல், பதினான்காம் நூற்றாண்டு. சமய திவாகர வாமன முனிவர், அவர் ஜைனம் சார்ந்தவர், அதாவது சமணம் சார்ந்தவர். அவர் நீலகேசிக்கு உரை எழுதியிருக்கின்றார். இல இலக்கியம் சார்ந்த நூல், பதினான்காம் நூற்றாண்டு. அடுத்து நச்சினார்க்கினியர், அவர் சைவம் சார்ந்தவர். தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியிருக்கின்றார். இலக்கணம் சார்ந்த நூல், பதினான்காம் நூற்றாண்டு.
அவரே தான் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கும் பத்துப்பாட்டு, கலித்தொகை, சிந்தாமணி ஆகியவற்றுக்கும் உரை செய்திருக்கின்றார். இந்த நூல்கள் எல்லாம் இலக்கியம் சார்ந்த நூல்கள். பதினான்காம் நூற்றாண்டில் உரை செய்திருக்கின்றார். அடுத்து அவரே தான் உரையாசிரியர். சமயம் குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. நேமிநாதம் என்கின்ற இலக்கண நூலுக்கு உரை எழுதியிருக்கின்றார். பதினைந்தாம் நூற்றாண்டு. கல்லாடர் சைவம் சார்ந்தவர். தொல்காப்பியத்தினுடைய சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கணம் சார்ந்த நூல், பதினைந்தாம் நூற்றாண்டு. சாமுண்டி தேவ நாயனார் சமயம் சார்ந்த குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. புறப்புரை வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலுக்கு உரை எழுதியிருக்கின்றார். பதினைந்தாம் நூற்றாண்டு. அடுத்ததாக தெய்வ சிலையார் சமயம் குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரம் அப்படிங்கிற இந்த இலக்கண நூலுக்கு உரை செய்திருக்கின்றார். பதினைந்தாம் நூற்றாண்டு. அடுத்து பரிதியார் சைவம் சார்ந்தவர். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கியம் சார்ந்த நூல், பதினைந்தாம் நூற்றாண்டு. பழைய உரைக்காரர் சைவம் சார்ந்தவர். தக்கையாரபரணி அது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் சார்ந்த நூல், பதினைந்தாம் நூற்றாண்டு. அவரே தான் பார்த்தீங்கன்னா வேறொரு பழைய உரைக்காரர். அதனால அவருடைய சமய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. தொல்காப்பியத்தினுடைய சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியிருக்கின்றார். இலக்கணம் சார்ந்த நூல், பதினைந்தாம் நூற்றாண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில நூல்கள் இருக்கின்றன, விளக்க உரைகள். தாமத்தர், திருமலையார், நச்சர், மல்லர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலடியார் மற்றும் திருக்குறளுக்கு இவர்கள் எல்லாம் உரை எழுதி இருக்கின்றார்கள். ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த நூற்றாண்டு என்பதற்கு பற்றிய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை இப்ப. சரிங்களா? அதே சமயத்துல இப்ப நம்ம பார்த்த அந்த உரை இருக்குல்ல, இலக்கண உரை, இலக்கிய உரைன்ட்டு ஒவ்வொரு பற்றிய ஒரு தனித்தனி பதிவு. உதாரணமா நச்சினார்க்கினியர்னா யாரு, சேனாவரையர்னா யாரு, அப்ப அவரை பற்றிய முழு தகவல்கள் அடங்கிய பதிவும், வேற பிற என்ன நூல்களுக்கெல்லாம் உரை செய்திருக்கின்றார்கள் என்பது போன்ற பதிவுகளும் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.